ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, மோசமான பாவமாக இருந்தாலும் சரி, உங்களை விட்டு ஓடும். உங்களுக்கு நல்ல நேரமே இல்லைனா கூட இந்த வழிபாடு செஞ்ச உடனே உங்களுக்கு நல்ல நேரம் தானாக உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிசூட்சமமான விநாயகர் வழிபாடு பெரியவா சொன்னதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது பல பேருக்கு பல கஷ்டங்களை தீர்த்திருக்கு. சில அனுபவமாக நடந்த விஷயத்த இந்த பதிவோடு சேர்த்து பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் நிறைய தடவை சொல்லுவேன், இருக்கிறதுலேயே வந்து எளிமையான வழிபாடு விநாயகர் வழிபாடு. இருக்கிற எல்லா கடவுளையும் ஒரே இடத்துல வழிபட்டால் முழு பலன் கிடைக்கும். சிலர் வந்து நேற்று சதுர்த்தி இன்னைக்கு சதுர்த்தின்றாங்க. எப்படின்னா, ஒரு சிலர் வந்து இரவை கணக்கு பண்ணி நாலாவது பிறையாக வர்றதை அதை கணக்கு பண்ணி நேற்று சதுர்த்தி அப்படின்னாங்க. சிலர் வந்து சூரிய உதயத்தப்ப என்ன தேதி இருக்கோ அதான் அன்னைக்கு தேதி, அதை கணக்கு பண்ணால் இன்னைக்கு சதுர்த்தின்னுவாங்க. இப்போ சதுர்த்தி என்னைக்குன்றதை விட்டுருங்க. ஏன்னா நேற்றுலேருந்து இன்னை வரைக்கும் சதுர்த்தி இருக்குது. எப்போ வேணால் கும்பிடலாம், எப்போ வேணால் விநாயகர் வழிபாடு பண்ணலாம். விநாயகருக்கு வந்து நாள் தேவையில்லை, நட்சத்திரம் தேவையில்லை, திதி யோகம் கரணம் இதெல்லாம் பார்க்க வேணாம். சதுர்த்திங்கிறது அவருக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறதால அது ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும், அவ்வளோதான். பொதுவாக வந்து எல்லா கடவுளும் வந்து ஒரு விக்கிரகம் வடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முருகனாக இருக்கட்டும், கிருஷ்ணனாக இருக்கட்டும், ராமராக இருக்கட்டும், நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து விக்கிரகம் இல்லை, அவர் லிங்கமாக வடிக்கும்போது கூட சில இடத்துல வந்து நமக்கு பின்னம் ஏற்பட்டுருச்சு, சில இதில் வந்து இதுவாகிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிலையை வச்சு வழிபாடு பண்ண முடியாது. ஆனால் விநாயகருக்கு வந்து அப்படி ஒரு இதே கிடையாது. ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்ன விதிவிலக்கு இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து விநாயகரை சிலையாக தான் வச்சு வழிபாடு பண்ணணும்னு எங்கேயுமே கட்டாயம் கிடையாது. என்ன பண்ணுவோம், சாணத்தில் விநாயகர் பிடிப்போம், மஞ்சளில் பிடிப்போம், விபூதியில், குங்குமத்தில், ஒவ்வொன்றிலையும் களிமண்ணில், இந்த மாதிரி எதில் விநாயகரை நீங்கள் வந்து பிடிச்சாலும் அங்கே வந்து விநாயகர் வந்துடுவார். இருக்கிறதுலே எளிமையாக நீங்கள் எந்த இடத்துக்குள்ளே நீங்கள் விநாயகரை கொண்டு வந்துட முடியும். ஏன் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அவரோட சக்தி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். வீடியோவில் வந்து விநாயகரோட வழிபாடு பற்றியும் சில குறிப்பிட்ட மந்திரம் பற்றியும் சொல்லியிருந்தோம். ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்லியிருந்தோம். அதை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா, என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னா, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது போல இருக்குது. வாடகை இன்னைக்கு காலி பண்ணுற வீட்டை அப்படின்னா வாடகை வீட்டை அன்றைக்கி காலி பண்ணி கொடுத்துடணும் போல். அடுத்த நாள் நம்மளாம் சொல்ல முடியாது, ஒரு வீடு கிடைக்கிற வரைக்கும் ஒரு 10 நாள் இருந்துக்கிற அதுக்கான வாடகையை கொடுத்துறேன்னு, அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது போல். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீட்டு ஓனர் வந்து ஏதோ தேவைக்காக 2 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க போல இருக்குது, வீட்டை இந்த தேதி காலி பண்ணி கொடுத்துடணும்னு. இவங்களும் அதுமாரி ஒத்துக்கிட்டாங்க போல். ஆனால் வந்து எதிர்பார்த்த மாதிரி எல்லா இடத்துலையும் வீடு கிடைக்கல. ரொம்ப வருத்தம். அப்போ அவங்க ரெகுலராக நம்ம வீடியோ பார்ப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், விநாயகர் வழிபாடும் ஒரு மந்திரத்தையும் சொல்லி போட்டிருந்தேன். நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து காமிச்சிருந்தேன் அந்த வீடியோவில். அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, அதை வந்து பார்த்துட்டு நைட்டு தூக்கமே வரல. ஏன்னா இன்னும் 2 நாளில் வந்து நமக்கு வீடு கிடைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். என்ன பிரச்சனைனா, பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்காரோட போயிட்டு பக்கத்தில் அவங்க ரிலேஷன் இருக்காங்க, தங்கிக்கலாம். ஆனால் இந்த திங்ஸ் எல்லாம் எங்கே வைக்கிறது? இப்போ பெரிய பிரச்சனை, சிக்கலான விஷயம் வந்து அவங்க வச்சுருப்பாங்க இல்லையா பொருட்கள், அதெல்லாம் எங்கே வைக்கிறது அப்படிங்கிறது.
அப்படியே தூக்கம் வராமல் என்ன பண்ணுறாங்க, அவங்க எழுந்து உட்காந்துட்டு அதை வந்து சொல்லிட்டு இருந்திருக்காங்க போல். சொல்லிட்டு இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இன்னும் சில பேர் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க போல். அதில் ஒருத்தவங்க வந்து அருகம்புல் வளர்த்துருக்காங்க. சரி அவங்ககிட்ட போய் அருகம்புல் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வரும்போது கை தவறி கீழே போட்டாங்க போல். உள்ள வீட்டுக்குள்ளே வந்து போட்டாங்க போல். திரும்ப உடனே போயிட்டு கொஞ்சம் பறிக்கலான்னு பார்த்தா ஒரு போலீஸ் வந்துட்டாங்க போல். என்ன விஷயத்துக்கு அப்படின்னா, நம்ம ஊர் மாதிரி அங்கே காடு புதர்லாம் இருக்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாது போல். இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்க வீடு சேர்ந்தாப்புல ரெண்டும் ஒரே காம்பவுண்டில் தான் இருக்கு போல். அது இருக்காப்புல அதை வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்திருக்கிறார். வந்தவர், ஏன் இப்படி வச்சுருக்கீங்க, இதை க்ளீன் பண்ணணும், இல்லைனா ஃபைன் போட்டுருவோன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க போல். அவங்க உடனே அருகம்புல்லை கையில் பறித்து அந்த அருகம்புல்லை கையில் வச்சுக்கிட்டு பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் கவனம் அவர் சொல்கிறது மேலேயே இல்லை. என்ன இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே காலி பண்ணணுமே அந்த சிந்தனையில் இருக்கும்போது அவரே கேட்டாராம், உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, என்ன நீங்கள் நான் சொல்கிறத கவனிக்காமல் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஏதாவது நான் எதுவும் உதவி பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை சார் இந்த மாதிரி நான் வீடு காலி பண்ணுறோன்னு சொல்லிட்டோம், எங்களுக்கு எதிர்பாராத விதமாக வீடு கிடைக்கல அப்படின்னு சொன்னோடனே, சரி என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் அவங்க தேவை என்னமோ சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்லியிருக்காரு, என்னோடய பிரதர் ஒருத்தர் வீடு வச்சுருக்கிறாரு, நீங்கள் வேணும்னா நான் அவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தரேன், நீங்கள் போய் இது பண்ணி பாருங்கள், ஏன்னா அவங்க வீடு காலி பண்ணுறாங்க, வேறு ஒரு டெனண்ட், அதாவது வாடகைக்கு வரவங்கள தான் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னதும், ஓகே இப்போ கையில் வச்சுருக்கிறீங்களா, இது என்னது, இது எதுக்கு இதை கையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்டது, சார் இது ஒன்றும் கிடையாது, இது அருகம்புல், இதை வந்து எங்களோட கடவுள் விநாயகர் இருக்கிறார், அவருக்கு வச்சு நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணாலும் நடக்கும் அப்படின்னதும் அவர் கேட்டாராம், எதை கேட்டாலும் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டாலும் கொடுப்பார் சார் அப்படின்னு. சரி நீங்கள் என்ன பிரார்த்தனைக்காக இதை கையில் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்களா, இல்லை சார் எனக்கு வீடு கிடைக்கணும், அதுக்காக தான் வச்சிட்ருக்கேன்னதும் அவர் உண்மைதான், உங்கள் கடவுள் உண்மையிலே எதை கேட்டாலும் கொடுப்பார் தான் போல் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவங்க வீடு ஓகே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க பிரதர் அவங்க வந்தார் இல்லையா, அவங்களோட இது அந்த வீடியோ ஓகே ஆகி அவங்க எல்லாமே இது பண்ணி மூவ் ஆகிட்டாங்க போல இருக்குது. அவங்க அதை ரொம்ப சந்தோஷமாக போட்டிருந்தாங்க. இதை கூட நீங்கள் வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இதை சொல்கிறேன் அப்படின்னா, விநாயகரை நம்பி நீங்கள் ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கிறீங்கன்னா அவங்கள ஓராயிரம் அடி உங்களை நோக்கி ஓடி வருவார். நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, இதை மட்டும்தான் தீர்க்க நடக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாது. யாருக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் விநாயகர்கிட்ட போனால் தீந்துடும். எங்கள் ஊர் பக்கத்தில் மேலக்கடம்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே சிவலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா தேரில் இருக்கிற மாதிரி அழகாக அந்த கோவிலை கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்திரனோட அம்மா வந்து இங்கே பூமியில் பூலோகத்தில் வந்து வழிபாடு பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தாங்களாம். இவருக்கு ஒன்று என்னடா இது, நம்ம ஒரு தேவேந்திரன், நம்ம அம்மா போய் பூலோகத்தில் வழிபட்டு வர அளவுக்கு அப்படி அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக வந்து பார்த்துருக்கிறார். பார்த்தா இங்கே வந்து சிவலிங்கம் ரொம்ப ரம்யமாகவும் அந்த கோவிலே ரொம்ப அழகாகவும் இருந்தது. இது எதுக்கு பூலோகத்தில் இருக்கணும், பேசாமல் இதை தூக்கிட்டு இந்திரலோகம் போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே பேத்து எடுத்து தன்னோட தேரான ஐராவதம், ஐராவதம்னா வெள்ளை யானை இருக்கும் இல்லையா, அதோட பலத்துக்கு ஈடான பலமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதை தேரில் கட்டி இழுத்தா தேர் மூவ் ஆக மாட்டேங்குது. என்னடா மூவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து பார்த்தா கணபதி, அதாவது நம்ம ஆள் இருக்கார் இல்லையா, அழகாக விநாயகர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கட்டை விரலை தூக்கி அந்த தேர் மேலே பின்னாடி வச்சுருந்தாராம். எவ்வளோ இழுத்தும் தேர் முன்னாடி போலியாம். உடனே போய் சாமி நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதும், பொதுவாக சிவபூஜைக்குன்னு ஒரு முறை இருக்குது. சிவபூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு பண்ணி தான் சிவபூஜை பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது ஒன்று பிரதிஷ்டை பண்ணுறனாலும் அதே முறை தான். அதே மாதிரி நீங்கள் அதை எடுத்துகிட்டு திரும்ப வேறு மாற்றி வைக்கிறீங்க. எந்த விஷயத்தை நீங்கள் சிவபெருமான் சம்மந்தப்பட்டதை பண்ணணுன்னாலும் விநாயகர்கிட்ட உத்தரவு வாங்கணும்னு ஒரு விதி இருக்குது. அவர் அதை மறந்துட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த கோயில் அப்படியே பேத்துட்டார் இல்லையா. இதனால உனக்கு பல வருடங்களுக்கு வந்து சாபம் பீடிக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஒரு கதறி எழுவுறாரு. இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கான்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது அகத்திய முனி அவர் இருக்கார் இல்லையா, நம்ம அகத்தியர் குருநாதர், அவர் சொல்லியிருக்கிறாரு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து 1000 லிங்கத்தை ஒரு நாழிகையில் பிரதிஷ்டை பண்ணால் இந்த பாவம் போகும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு சிவலிங்கத்தையே ஒரு நாழிகைனா 2 மணி நேரம் 24 நிமிஷம்னு சொல்லுவாங்க. 2.5 மணி நேரம்னு வச்சுங்களேன் ரஃபா. அந்த 2.5 மணி நேரத்துக்குள்ளே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறதுங்கிறதே கொஞ்சம் கஷ்டம். முறையாக நிறைய பேரை வச்சு சொல்ல வேண்டிய மந்திரத்தெல்லாம் சொல்லி பண்ணாலுமே அது கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப 1000 லிங்கத்தை எங்கே இவர் பிரதிஷ்டை பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ பிரச்சனை இவருக்கு தானே. யாரை சரணடைஞ்சால் இது சால்வ் ஆகும்னா நேராக விநாயகர்கிட்டே ஓடி வந்து விநாயகருக்கே பூஜை பண்ணாராம். பண்ணி, பகவானே நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு தான், தெரியாமல் பண்ணிட்டேன், ஏதோ உங்களை மறந்தது தப்பு தான், மன்னிச்சிடுங்க, எனக்கு ஒரு உபாயத்தை காட்டுங்க அப்படின்னு அப்போ அவர் வந்து சொன்னாராம். நீங்கள் நிறைய கோயிலில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து ராமேஸ்வரம் கோவில் நிறைய கோவிலில் பார்த்துருக்கேன். ராமேஸ்வரத்தில் வந்து இதுக்குன்னு தனியாகவே சன்னதி இருக்கும். சகஸ்ரலிங்கம்னு சொல்லுவாங்க. ஒரே லிங்கத்தில் சின்ன சின்ன லிங்கமாக வடிவமைச்சிருப்பாங்க. அதாவது வந்து செதுக்கியிருப்பாங்க சிவலிங்கத்தை. அந்த ஒரு லிங்கத்திலேயே 1000 லிங்கம் இருக்கும். அது சகஸ்ரலிங்கம். அந்த மாதிரி ஒரு சகஸ்ரலிங்கத்தை செஞ்சு ஒரு நாழிகையில் பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்து அனுப்பிச்சி விட்டாராம். அவரோட பாவம் போச்சு. இது மாதிரி நிறைய பேருக்கு வந்து எத்தனையோ பேருக்கு வந்து நம்மளோட பாவத்தை போக்கக்கூடிய வழியை ரொம்ப எளிமையாக சொல்லுவார். நான் அடிக்கடி சொல்லுவேன், விநாயகர் வழிபாடு பண்ணும்போது இது மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, சில குறிப்புகள் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த வீடியோவிலையும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். என்னென்னா, விநாயகருக்கு வந்து உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த நாளில் வேணால் செய்யலாம். நீங்கள் சதுர்த்தியில் தான் பண்ணணும், அந்த நாளில் தான் பண்ணணும், அந்த நாளில் தான் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு எந்த நாள் தோதுவாக இருக்கோ அந்த நாள் உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தில் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? ஒரு 8 கொழுக்கட்டை, குறைஞ்சது ஒரு 8 கொழுக்கட்டை இருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். 8 கொழுக்கட்டை பண்ணிட்டு போய் விநாயகருக்கு வச்சு அருகம்புல் மாலை சாத்தி ஒரு சிதறு தேங்காய், எப்போவுமே உங்கள் வழிபாட்டில் சிதறு தேங்காய் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இது கோவிலில் வைக்கும் பட்சத்தில் ரொம்ப நல்லது. வீட்டில் பண்ணக்கூடாதுன்னு எந்த இதுவும் கிடையாது, வீட்லேயும் பண்ணலாம். அப்படி வச்சு விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் கோரிக்கை என்னவோ அதை வந்து உடனே தீர்த்து கொடுத்துருவார். இது ஏன் அப்படின்னா, மோதகத்தை வந்து நீங்கள் அவருக்கு கொடுக்கும்போது அவர் ரொம்ப அதை விரும்புவார், ஏற்றுக்குவார். நீங்கள் கேட்கலாம், என்ன சார் இது, ஏதோ ஒரு கொழுக்கட்டையை கொடுத்தா நம்ம கேட்குறது நடந்துருமா, இது சாத்தியமா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோணலாம். ஆனால் அதை பார்க்கும்போது சின்ன விஷயம் மாதிரி தான் இருக்கும். அது பின்னாடி பெரிய விஷயங்கள்லாம், பெரிய பெரிய தத்துவங்கள்லாம் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்குது. சரி, அதை விட்டுருங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து சரியான நேரம் அமையல, கஷ்டமாக இருக்குது, போராட்டமாக இருக்குது, கிரகச்சாரங்கள் சரியில்லை, இந்த மாதிரி இருக்குது. குறிப்பாக இன்னும் சொல்லணும் அப்படின்னா கல்யாணம் நடக்காதவங்க, தொழிலில் விரக்தியாக இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்கு இருக்கிறவங்க, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். என்ன பண்ணணும்னா, ஒரு வன்னி மரத்தடி விநாயகர், நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனீங்கன்னா வன்னி மரத்தடி விநாயகர் இருக்கிற விநாயகரை வந்து உங்களுக்கு விருப்பம் தான். எத்தனைன்னா 9 முறை மினிமம் சுற்றணும். அதாவது குறைஞ்சபட்சம் 9 சுற்று. அதுக்கு மேலே நீங்கள் 108 வரைக்கும் கூட சுற்றலாம். எண்ணிக்கையில் எப்பவுமே 9 9 9ன்னு வர மாதிரி பார்த்துக்குங்க. அது அப்படி முடியல அப்படின்னா 21 சுற்று. இதில் ஏதோ உங்களுது ஒன்று 9 சுத்தாக இருக்கலாம், 18ஆக இருக்கலாம், இல்லைனா 27ஆக இருக்கலாம். இதை அவ்வளோலாம் சுற்ற முடியாதுன்னா 21 சுத்தாவது சுற்றலாம். உங்களுக்கு எப்படியோ உடல்நிலையை பொறுத்தது. அப்படி சுற்றி வந்து அவருக்கு வந்து நீங்கள் அருகம்புல் மாலை சாத்தி நெய் தீபம் போட்டு அதே போல் சிதறு தேங்காய் அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே அதில் உள்ள அலோவ் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் போனப்போலாம் விட்டாங்க, இப்போ விடுறாங்களான்னு தெரியல. நீங்கள் வேறு எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே வச்சு தேங்காயை வச்சு மனசார உங்கள் கோரிக்கை என்னவோ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சிதறு தேங்காய் போட்டிங்க அப்படின்னா உடனே நடக்கும். இது எல்லாரோட ஆன்ம பலத்துக்கும் உடனே நடக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடலாம். ஒருவேளை உங்களுக்கு உடனே நடக்கலைன்னா அடுத்து உடனே பண்ணுங்கள், அதுக்கு அடுத்து பண்ணுங்கள். அதாவது இப்போ 100 பேர் போகிறாங்க அப்படின்னா 99 பேருக்கு இது நடந்துற வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டு போகலாம், இல்லைன்னா நடக்காமல் கூட போகலாம். அந்த ஒருத்தவங்க மறுபடியும் ஒரு தடவை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. கூடியே இன்னொன்று சொல்கிறேன், எப்போவுமே விநாயகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இந்த விஷயத்த மறக்கவே கூடாது. இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பட்டினத்தார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் பாடாத விஷயம் இல்லை, சொல்லாத விஷயம் இல்லை. பட்டினத்தார் கதையை முழுசாக இப்போ நான் சொல்ல போகிறதில்ல, அதுக்கான நேரமும் இல்லை. அவருக்கு வந்து முக்தி எங்கே அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கேட்கும்போது, நீ வந்து பேய் கரும்பு, கரும்பை எங்கே எந்த இடத்துல நீ கடிக்கிறியோ, கரும்பை கடிக்கிற இடம் இல்லை, பிளேஸு, எந்த ஊரில் இருந்து நீ கடிக்கிறியோ, எந்த ஊரில் உனக்கு கரும்பு இனிக்குதோ அந்த ஊர் தான் உனக்கு முக்திக்கான ஸ்தலம், இடம், அங்கே தான் உனக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லுவார். இவர் நாடு நாடாக அலைஞ்சு கரும்பை கடிச்சு பார்ப்பார், ஒரு இடத்துலையும் ஓகே ஆகாது. திருவொற்றியூர், சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூரில் போயிட்டு கரும்பை எடுத்து இப்படி கடிப்பார். கடித்த உடனே பேய் கரும்பு இனிக்கும். ஓஹோ, நமக்கு முக்திக்கான நேரம் வந்துருச்சு, இடமும் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அங்கே விளாண்டுட்டு இருந்த பசங்களை பெரிய சால்னா வந்து அப்போ அந்த காலத்தில் வந்து அந்த கோழி ஆடு இந்த மாதிரி குட்டியெல்லாம் கவுக்கிறதுக்கு பெரிய கூடை இருக்கும். அந்த மாதிரி கூடையில் என்ன உள்ள ஒளிய வைங்க, நான் உங்களுக்கு வந்து சில வித்தையெல்லாம் பண்ணி காட்டுறேன். அப்போ மேஜிக்குங்கிற வார்த்தைலாம் கிடையாது, இங்கிலீஷ் வார்த்தைலாம் கிடையாது இல்லையா, அதனால் வித்தையை பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னது. அவங்க விளாண்டுட்டு இருந்தவங்க அந்த கூடையை போட்டு இவரை மூடிட்டு ஒரு ஆள் கையை வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் அங்கேருந்து வந்தாராம். என்னடா அது கூடையை தூக்கிட்டு பார்த்தா கூடைக்குள்ளே ஆள் இல்லையா. இதே மாதிரி என்னை குழியை தோண்டி என்னை வந்து உள்ளே வச்சு மூடுங்கன்னாராம். அதே மாதிரி அந்த பசங்களும் மணல் தானே, குழியை தோண்டி உள்ளே உட்கார வச்சு மூடி இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து வெளியிலேருந்து வந்தாராம். மண்ணள்ளி கொடுத்தா சர்க்கரையாகவும் அது கற்கண்டாகவும் என்னவோ இனிப்பு பொருளாகவும் மாறிக்கிட்டே இருந்தது தான். பசங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். அப்போ இரவு நெருங்கிடுச்சு, அதாவது ஒரு 6-7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ அவர் சொன்னாராம், என்னை வந்து நல்ல குழியை தோண்டி கழுத்தளவு மூடிடுங்க. சரின்னு பசங்களும் மனசு இல்லாமல், ஏன்னா எல்லா பொருளும் கொடுக்குறாரு, இவரை வந்து முழுசாக மூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. கழுத்தளவுக்கு மூட சொன்னதும் கழுத்தளவுக்கு மூட, நாளைக்கு எப்படி இங்கே தான் இருப்பார், நம்ம எதாவது வாங்கிக்கலாம்னு அவங்க எண்ணம். மூடிட்டு போயிட்டாங்களாம். அதில் ஒரு பையன் கரெக்டாக ஒரு மூடிட்டு போன ஒரு அரை மணி நேரம் கழித்து வீட்டிலேருந்து ஒரு தூக்கோட சாமி முன்னாடி வந்திருக்கான். பட்டினத்தார் முன்னாடி வந்து இது மாதிரி சாமி அப்படின்னதும், என்னப்பா என்ன விஷயம், எந்த திரும்பி வந்திருக்கானது? இல்லை, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட உக்காந்தேன், நீங்களும் காலையிலேருந்து எங்கள் கூட தான் விளாண்டுட்டு இருந்தீங்க, ஆனால் உங்களுக்கும் பசிச்சிருக்கும்ல, அதான் அம்மாட்ட சொல்லி தூக்கில் ஒரு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாராம். உனக்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சுடா அப்படின்னாராம். ஐயோ என்ன சாமி புரியல எனக்கு. ஒன்றும் இல்லை, எனக்கு சாப்பாடு தானே கொண்டு வந்த, சரி எடுத்து ஊட்டு அப்படின்னதும் ஒரு 3 வாய் எடுத்து ஊட்டினாராம். நீ சாப்பிட்டியாடா குழந்த அப்படின்னதும், இல்லை நான் சாப்பிடல சாமி அப்படின்னதும், நீ எடுத்து சாப்பிட்றா அப்படின்னதும் அந்த தூக்கில் கொஞ்சம் கூட அவர் சொன்ன அந்த வார்த்தையை மீறவே முடியல. அப்படி ஒரு அந்த வார்த்தையில் ஒரு இது இருந்துச்சாம், ஈர்ப்பு. உடனே எடுத்து அந்த பையன் என்ன பண்ணுறான், சாப்பிட்றான். சரிடா குழந்த, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, இனிமேல் நீ தனியாக போவேணாம், ஏன் முன்னாடியே நீ படுத்துக்கடா அப்படின்னதும் அந்த சாமி முன்னாடியே படுத்திருந்தான். மறுநாள் காலைல பார்த்தா அந்த இடத்துல பட்டினத்தார் இருந்த அந்த இடத்துல ஒரு சிவலிங்கமும் இந்த பையன் படுத்திருந்தான்ல அவன் ஒரு நந்தியமாக மாறிட்டாங்களாம். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அடுத்த ஒரு ஜீவன் பசித்திருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் மந்திரம், வழிபாடு, ஸ்லோகம், தவம், தானம், தவம் தானம்னு சொல்லக்கூடாது, தவம் இதெல்லாம் பண்ணாமலே உங்களுக்கு முக்தி கிடைக்கும். ஒரு 3 வாய் தான் அந்த குழந்தை எடுத்து ஊட்டினா, அந்த குழந்தைக்கு தெரியாது 3 வாய் சாப்பாடு கொடுத்தா சாமிகிட்டேருந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு. 3 3 வாய் பட்டினத்தார் கொடுத்தான். அதே மாதிரி எப்பெல்லாம் விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்களோ அதே போல் வன்னி மரத்தடி விநாயகரை சுற்றி வந்ததும் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 9 பேருக்கு சாப்பாடு, உண்மையிலே கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு. பேருக்கு கொடுக்க சொன்னோன்னு எல்லாம் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கறதுக்கு பேர் அன்னதானம் கிடையாது, உண்மையிலே கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்குறது. ரெண்டாவது, அந்த அம்மா ஒரு மந்திரம் படித்தாங்க இந்த பிரச்சனையெல்லாம் போக்குன்னு சொன்னால, அது என்ன அப்படின்னா விநாயகரோட காரிய சித்தி மந்திரம்னு ஒன்று இருக்குது. ஏற்கனவே நான் படித்து காமிச்சிருக்கிறேன், உங்களுக்கு நான் இப்போ ஸ்லைடுலேயும் போட்டுடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். 8 மந்திரம் இருக்கும், 8மே தமிழ் தான், ரொம்ப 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 எளிமையானது. நான் வேணால் ஃபஸ்ட்டு ஒரு இதை மட்டும் படித்து காமிக்கிறேன், அடுத்து நீங்கள் உட்காந்து படிங்க. வீட்லேயே படிக்கலாம், ஒன்றும் பெருசாலாம் உங்களுக்கு தேவையில்ல. ஏதாவது ஒரு விநாயகர் முன்னாடி இல்லை கொஞ்சம் அருகம்புல் வச்சுட்டு படித்தாலே போதும். அவருக்கு ஏதாவது உங்கள் விருப்பம், நெய்வேத்தியம் வைக்கிறது, மற்ற விஷயம் ஃபாலோ பண்ணுறதெல்லாம். ஆனால் காரிய சித்தி மந்திரத்தை சொல்லி அவர்கிட்ட இந்த விஷயம் நடக்கணும்னு கேட்டிங்கன்னா நடக்காமல் போக வாய்ப்பே கிடையாது. 100 பேர் முயற்சி பண்ணிங்கன்னா 100 பேருக்குமே நடக்கும். ஃபஸ்ட்டு இது மட்டும் நான் படித்து காட்டுறேன். பந்தம் அகற்றும் அனந்த குண பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமக் கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். இதே மாதிரி இன்னும் 7 பாட்டு இருக்கு, இப்படியே வரும்.
நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோட, நான் வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், நான் எப்பயாவது ரொம்ப ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், ஒரு வருத்தத்தில் இருக்கிறேன்னா பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயில் போயிட்டு அவரை மனசார அப்படியே கண்ணால் பார்த்துட்டே இருப்பேன். உனக்கு தெரியும் என் பிரச்சனைலாம் உன் முன்னாடி ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒரு தூசுன்னு, ஆனால் நீ அந்த வழியை எனக்கு காட்ட மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி நான் எப்பயாவது வருத்தப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலே சொல்கிறேன், பக்கத்தில் அவர் நிற்கிற மாதிரியே தோணும் எனக்கு. பக்கத்துலேயே அவர் நிற்கிற மாதிரி தோணும், ஏதோ சொல்ல வர மாதிரி இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் பல சிக்கலுக்கு இந்த மாதிரி நான் போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே யார் மூலியமாவது ஒரு விஷயத்தை அனுப்பி எனக்கு அந்த இடத்துக்கு என்ன தேவையோ அதை அனுப்பி செஞ்சு கொடுத்துருவார். அதனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இதை படித்து பாருங்கள். நீங்கள் விநாயகர் அகவல் படிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு ஒரு காரியத்தில் உடனே இது வேணும் அப்படிங்கும்போது காரிய சித்தி மந்திரமும் சேர்த்து படித்தா கூடுதல் பலன். விநாயகர் அகவலில் இல்லாத விஷயமே கிடையாது. அதுபோல் காரிய சித்தி மந்திரம் ஒரு விஷயத்த, ஒரு காரியத்தை உங்களுக்கு சாதிச்சு கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நம்பிக்கையோடு பண்ணுங்க. தும்பிக்கையான் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.